கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்தல் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடறலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. அப்படியே நிக்கொலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு. அதை நான் வெறுக்கிறேன். நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாக உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களுடைய யுத்தம் பண்ணுவேன். இது வந்து பைபிளில் வெளி பெர்கமு சபைக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தை. அதில் முன் அது சொல்லும்போது என்ன சொல்லிப்பாருன்னா, அவர் நிறைய உன்னோட சில காரியம் நல்ல காரியம் இருக்குது, ஆனால் சில குறைகளும் இருக்குது. விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டு திங்கிறது, சாப்பிட்றது, அது மாதிரி சில வேசித்தன பாவங்கள்லாம் இருக்குது. ஆனால் நீ எவ்வளோ நல்ல காரியம் இருந்தாலுமே அதெல்லாம் அடிபட்டு போயிடும். சில குறைகள் இருக்குது. அது அவர் என்ன சொல்ல கடைசி பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷத்தில், நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவருடைய யுத்தம் பண்ணுவேன். ஸோ வாயின் வார்த்தை, வாயின் வாயின் வார்த்தை, வாய் வாயின் வாயின் பட்டயத்தால் அவருடைய யுத்தம் பண்ணுவேன், நீ மனம் திரும்பாவிட்டால் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ நம்முடைய வாழ்க்கையிலுமே பார்த்தீங்கன்னா நம்மளும் நிறைய நல்ல காரியம் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் அநேக ஒரு பக்கம் நிறைய பாவம் நம்மள்ட்ட இருக்கும். அதுலேருந்து நம்ம மனம் திரும்பாவிட்டால் நம்ம மேலேயும் அந்த பட்டயம், தேவனுடைய வார்த்தையாக பட்டயம் வரும். தேவன் நியாயத்தீர்க்கிற போது நம்மளும் அதுக்கு முன்னாக நிற்க முடியாது. அதனால் நம்மளோட என்ன நல்ல காரியம் இருக்குன்னு அதை ஒரு பக்கம் வச்சுட்டாலும், எதெல்லாம் குறைவு இருக்குதோ, எதெல்லாம் பாவத்தில் விழுந்திருக்குமோ அதுலேருந்து மனம் திரும்புவோம். கர்த்தர் நம்மளை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஏன்னா தேவன் என்ன சொல்கிறாரு, நீ வந்து நல்லா நம்ம நிறைய நல்ல காரியம் ப்ரேயர் பண்ணுறோம், அது இப்படி சில பரிசுத்தமான சில காரியங்கள் இப்படி இப்படி இருக்கிறோம், நம்ம நம்மளே நம்மளையவே நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கிடுவோம், நம்ம கரெக்டாக இருக்கிறோன்னு. ஆனால் இல்லைப்பா, நம்மளோட குறைகள் இருக்கும். அந்த குறைகளை விட்டு அது நம்மளே நம்மளே நிதானித்து அதை சரி பண்ணி அளந்து வெளியே வருவோம். கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். நம்மளையும் பரலோகத்தில் இழந்துருவார். ஏன்னா நித்திய ஜீவன் தருவது என்பது அது தேவனுக்கு பெரிய ஒரு வாக்குத்தத்தமாக இருக்குது. அதுக்கு நம்ம நம்மளை கூட்டு சேர்ப்பார். நம்ம நம்ம சாட்சியாக வாழ ஒவ்வொரு கிருபை செய்வாராக. ஆமென்.